வணக்கம். கனவுகள் தரும் பலன்கள். கனவு காணாத உயிரினமே கிடையாது. மனிதர்கள் மட்டும் இல்லை, நம்ம வாயை திறந்து சொல்கிறோம், அனிமல்ஸ் எல்லாம் சொல்கிறதில்ல, அவ்வளவுதான். ஸோ நம்ம கனவு கண்டுட்டோம்னாலே அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும், அது அதனுடைய பலன் என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் குழம்பி போயிடுவோம். இதை வந்து அகத்தியர் அப்போவே எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஸோ அதில் அப்பப்போ அப்பப்போ நம்ம படிக்கிறது, அதே மாதிரி அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறத வச்சும் நான் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு, அதனால் சொல்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க கேளுங்க. அரசன் மன்னன், அதாவது புவியாண்ட அரசர்கள் கனவில் வந்தால் என்ன பலன்? அரசர் கனவுல வந்தார்னா உங்க வாழ்க்கையில நல்ல உயர்வு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நல்ல சக்திகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்க ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதிகாரம், புகழ், செல்வம் இதெல்லாம் சேரக்கூடிய நல்ல சகுனம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சரிங்க, அந்த காலத்துல அரசர்கள் மன்னர்கள் ஆண்டாங்க, அதனால அரசர்கள் மன்னர்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்பதான் நமக்கு ஜனநாயக ஆட்சியிலேயே முதலமைச்சர் வந்துட்டாங்க இல்லையா? ஸோ ஆளும் முதலமைச்சர்கள் கனவில் வந்தால், அதாவது முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ இவங்கெல்லாம் கனவுல வந்தா என்ன பலன் அப்படின்னா, பெரிய ஆதரவாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு அர்த்தம். புது பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம். சமூகத்துல நீங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க, வேலை, தொழில் இல்லை இதுல ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். முடிவெடுக்கக்கூடிய சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் குறிக்கும். நீங்க எடுக்கக்கூடிய ஒரு பெரிய முடிவு பிரச்சனை இல்லாம நல்லபடியா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே. முதலமைச்சர்கள் மட்டும் இல்லை, மந்திரிங்க, அதிகாரிங்க, பொறுப்புல இருக்கிறவங்க, அரசியல்வாதிக, இந்த மாதிரி யாராவது உங்களுடைய கனவுல வந்தாங்கன்னா உங்களை யாரோ மேல தூக்க முயற்சி பண்றாங்க, அதாவது உங்களுக்கு யாரோ உதவி பண்ணி உங்களுடைய ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்காக முயற்சி பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸோ இல்லை ஏதாவது ஒரு வேலையோ செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதுல அரசு சார்ந்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். தடைப்பட்டிருந்த வேலைகள் வேகமா நகரும், உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களுடைய உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தங்க. மந்திரிகளோ இல்லை அதிகாரிகளோ உங்களுடைய கனவுல வந்தா உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்க, அரசியல்வாதிகள் கனவுல வந்தா, யாராவது ஒருத்தர் பதவியில் இல்லாத ஒரு அரசியல்வாதிகள், நல்ல ஃபேமஸாக இருக்கிற அரசியல்வாதிகள் கனவுல வந்தா என்ன பலன் அப்படின்னா, சமூகத்துல உங்களுக்கு கண்ணியம், அதே மாதிரி பேரும் புகழும் உயரும். உங்களுடைய பேச்சு, செல்வாக்கு இதெல்லாமே அதிகரிக்கும். பணத்துலேயும் நல்ல ஸ்டேபிளாக உங்களுக்கு நல்ல பணம் வர்றதுக்கு உண்டான மாற்றங்கள்லாம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். நீங்கள் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருப்பீங்க. உங்களை சுற்றி சிலர் பொறாமப்படக்கூடிய ஆளுகளையெல்லாம் உங்களுக்கு கண்ணில் காமிப்பாங்க. சில அன்னெசரி இஷ்யூஸு, கெட்ட பேர் எல்லாமே வரும் உங்களுக்கு. அதை அமைதியாக இருந்து நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் காமிக்கும். மொத்தத்தில் பதவியில் இருக்கிற அரசியல்வாதிகளை கனவுல கண்டீங்கன்னா பணம் வரும். பதவியில் இல்லாத ஃபேமஸான அரசியல்வாதிகளை கனவுல கண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில், அதாவது அரசியல்வாதிகள், மன்னர்கள் இவங்களையெல்லாம் கனவுல கண்டா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம், ஆதரவு வரப்போகுது, உயரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் தடை இருந்திருக்குதோ அப்படின்னா அதை சரியாக நல்லபடியாக முடியும் அப்படின்னு அர்த்தம். அதிகார ஆதரவு கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு அர்த்தம். இது பெரும்பாலும் நல்ல கனவு தான். இந்த மாதிரியான கனவுகள் வரும்போது உங்களுக்கு மனதளவில் ஒரு உயர்வு, நம்பிக்கை, தைரியம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அசரீரியின் வாக்கு மாதிரி தான் இந்த கனவுகள். மேலும் உங்களுடைய கனவுகள் எந்தெந்த மாதிரி கனவுகள் வந்திருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கமெண்ட்ல கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், இல்லை கமெண்ட்லேயே பதில் சொல்கிறேன். நன்றி.